எங்கேயோ வந்து நீங்க நாகர்கோயில படிச்சு வளர்ந்து சென்னைக்கு வந்து தமிழ்ல வந்து இண்டஸ்ட்ரியில வரணும்னு ஆசைப்பட்டு அது எப்படி சார் அது சார்ஜினியரா இருக்கு அடுத்தது அப்படி ஒரு ஆக்டர் ஆயி மியூசிக் டைரக்டர் ஆகி அப்புறம் ஒரு ப்ரொடியூசர் அப்படின்னு ஒரு சிம்மாசனத்துல வந்து உட்காந்துருக்கீங்க பாத்தீங்களா இதுல எவ்வளவு பேருக்கு லைஃப் குடுக்குறீங்கன்னு தெரியுமா சார் இதுல எவ்வளவு பேரோட லைஃப் அடங்கிருக்குன்னு தெரியுமா எங்கெங்கேயோ இருந்த அவங்களுடைய வாழ்க்கையில வந்து நீங்கள் வந்து ஒளியை வச்சுக்கிட்டு நீங்க நீங்கள் வந்து இது நிறைய பண்ணணும் இது அவங்கவுங்க ஃபேமிலிக்கு இது வந்து சந்தோஷத்தை கொடுக்கும் நான் வந்து எல்லாம் பார்க்குறப்ப இந்த சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடக்ஷன் அந்த அந்த கம்பெனிலருந்து மூவிஸ் வர்றப்போ நாங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போய் பார்ப்போம் அது வந்து ஒரு ஸ்பெஷலான மூவியாக இருக்கும் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் ஆர் கி அவரோட படம் வெளியே வந்தாலே ஒரு வித்தியாசமாக இருக்கும் நிறைய நிறைய படம் சொல்லலாம் சொல்லாமலே அந்த மாதிரி அவர் சார் வந்து நிறைய வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு புது புது டேரக்டர்ஸ் அதுக்கு அடுத்து வந்து நான் உங்களுடைய பேனரை தான் சார் அதை பார்க்குறேன் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷன் அப்படின்றது வந்து நிறைய பேரோட வாழ்க்கை உருவாகுது நிறைய டேரக்டர்ஸ் உருவாகிறாங்க நிறைய ஆர்டிஸ்ட் உருவாகிறாங்க இன்னைக்கு இருக்கிற கட்டத்தில் வந்து தயாரிப்பாளர்கள் வந்துட்டு இந்த ஸ்டார்காஸ்ட் போட்டால் தான் வந்துட்டு நம்ம சம்பாதிக்க முடியும் இந்த டேரக்டரை போட்டால் தான் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு இருக்கிற லோட்டப்பந்தயத்தில் நீங்க வந்து எட்ராவண்டிய பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு உருவாக்குறீங்க பாத்தீங்களா சீரியஸ்லி இந்த டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் இங்க இருக்குற அவங்க சார்பா வந்துட்டு நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பிகாஸ் இது அவங்க ஃபேமிலிக்கு அது கொடுக்குற சந்தோஷமும் அது அவங்களோட வாழ்க்கை பிளாட்ஃபார்ம் கிடைக்கிறது வந்து யுவர் பிளெஸிங் சார் நீங்கள் நான் ஹீரோயினாக பண்ணிட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு ஃபீல்டில் வந்துருக்கீங்க ஸோ நான் மிஸ் பண்ணிட்டேன் பட் கேரக்டராக வந்து நான் நிறைய படம் பண்ணணும் அண்ட் சார் வந்துட்டு இப்போ இருக்கிற டேரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே வந்துட்டு அவங்க என்ன படம் பண்ணியிருக்காங்க அவங்க பாஸ்ட் என்ன ஹிஸ்ட்ரி என்ன சரித்திரம் என்ன தெரிஞ்சுதான் வந்துட்டு ஒருத்தவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குற இந்த தருணத்தில் இந்த காலகட்டத்தில் ஓடா பார்க்கலாம் வர்க்கண்டா பார்க்கலாம் சொல்லிட்டு ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் வந்து வாய்ப்புகள் கொடுக்கறதுல வந்து வல்லரு சார் இந்த மாதிரி மனசு எவ்வளவு விதிவிலக்கா இருக்குது எங்க விஜயாண்டே சார் தான் சார் உங்ககிட்ட வந்து ஜென்டில்மேன் மேன் அண்ட் சக்சஸ் உங்க கூடவே பொங்குது சார் ஸோ இது எப்பவுமே உங்ககிட்ட இருக்கணும் நீங்க பல வெற்றி பணிகள் கொடுத்துட்டே இருக்கணும் சாங் நீங்கள் சூப்பராக பண்ணீங்க சார் எனக்கு உங்களுடைய நகரக நகரக சாங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த முருகர் சாங் அந்த எப்படி சக்ஸஸாக ஒழிச்சோம் இந்த சாங்காக அதே ஹிட் அண்ட் அதே சக்ஸஸ் கொடுக்கும் யூ சூப்பர் டூப்பர் ஹிட் இன் திஸ் மூவி அண்ட் யுவர் மியூசிக் வாஸ் ஆசம் சார் இன் திஸ் மூவி அண்ட் அடுத்த ஒரு சிங்கர் வந்து உருவாயிருக்காரு ஜெயாண்டி சார் மூலியமாக தேங்க்யூ சார் இப்படி நீங்கள் பல பேரை வந்து உருவாக்கிட்டு இருக்கீங்க சார் நீங்கள் வந்து ஒரு

சார் அதை சொல்லணும் சார் உடைய அவருடைய ஹிஸ்டரியில் வந்து பிச்சைக்காரனு ஒரு சக்ஸஸ் மூவி அவர் லைஃப்பில் கொடுத்ததுக்கு தேங்க்யூ ஸோ மச் சார் நிறைய பேர் வந்து சார் நீங்கள் வந்து இந்த உலகத்துக்கு கொண்டு வந்ததுக்கு தேங்க்ஸ் சொல்லி நிறைய உங்களுக்கு கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க அந்த விஷயத்துல சேம் தேங்க்ஸ் நானும் சொல்லிக்க விரும்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ நிறைய பேருக்கு தேங்க்ஸ் என்ன கூட ஒரு மேடையாகவும் இதை வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியுது மீண்டும் உங்களுக்கு பெரிய நன்றி வேற அவர்களை रूम के कागजों और ये बातें बड़ा बहुत बच्चे आंतरिक सर। बेस्टिंग एवरीवन। फर्स्टली रूम पर संदेश मार्ग डेविड कैनेल इन्वाइट पड़ा लेकर सेलिब्रेटिंग विजय अंजनी सर। He is a man to be celebrated every day। uh, So 25 सिल्वर जो बिल्कुल मिसर कंटिवाइड और बैरी ब्लॉकबस्टर पड़ा मार को। Trailer पाता है वेरी प्रॉमिसिंग पॉलिट லைக் மேம் சொன்ன மாதிரி நீங்கள் நிறைய டேலண்ட்ஸை நீங்கள் வந்து டெப்யூவாக இருந்தாலும் சரி படம் பண்ணியிருந்தாலும் சரி நீங்கள் வந்து ஜஸ்ட் அவங்க டேலண்ட்டு மட்டும் நம்பி நீங்கள் நிறைய வாய்ப்பு கொடுக்குங்க ஃபார் தட் இந்த அதில் எனக்கும் நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீங்க அதெல்லாம் புரியலை தேங்க்யூ ஸோ மச் சார் ஐ இல் பி ஃபார் எவர் கிரேட்ஃபுல் ஃபார் தேட் அண்டு சக்தி திருமகன் வந்து ஒரு ஃபேன் நான் அவங்க சொன்னோம் सितंबर 19 के बर्थडे आने के लिए हाँ हाँ एल्बम साफी बड़े बड़ा सो एल्बम बहुत हैप्पी आ रही है ऑल द बेस्ट टू द एंटायर टीम आरुण सर हीरोइन्स एल्बम के लिए रोमर रोमर बेस्ट विशेस थैंक यू थैंक यू थैंक यू सो मच एल्बम के लिए बड़ी है बड़ी है थैंक यू थैंक यू सो मच मैं जॉइनिंग है थैंक यू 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 थैंक எல்லாருக்கும் வணக்கம் பல இடைகளை பார்த்தாச்சு நான் விஜயாண்டனியுடைய ஒரு நண்பரா நான் பல தடவை பேசியிருக்கேன் அதில் பேசின விஷயங்களை நான் மறுபடியும் மறுபடியும் பேச விரும்பல அதே நேரத்தில் நான் கவர் பண்ணணும்னு நினைச்ச நிறைய விஷயங்கள் எனக்கு மட்டும் தெரியும்னு நினைச்ச நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இந்த அரங்கில் இருக்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு எல்லாரும் அதான் வந்து பேசியிருக்காங்க அப்போ விஜயாண்டனி எத்தனை பேர் சம்பாதிச்சிருக்காரு அவர் வந்து எந்த ஹைட்டர் வந்து ரீச் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது வந்து நீங்க எல்லாரும் பேசுறதை வச்சு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும் சொல்லிக்கிறேன் ஒண்ணு நான் வந்து ஒரு மருத்துவராக இருந்தாலும் நான் இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு முதல் காரணம் விஜயாண்டி ஸோ எங்களுக்குள்ள நட்பு எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா என் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருப்பாரு அவர் சொன்னதை நான் சீரியஸாக எடுத்துருப்பேங்கிறது இங்கே யோசிக்கலாம் ரெண்டாவது நம்மளாம் சின்ன வயசுல இருக்கும்போது படங்கள் கதைகள் பாட புஸ்தகங்கள் எல்லாத்தையும் சொல்லி தராங்க பொய் சொல்லக்கூடாது மற்றவங்களை ஏமாற்றக்கூடாது நீங்க வந்து எல்லாருக்கும் நல்லது நினைக்கணும் திருடக்கூடாது இதெல்லாம் நம்ம வந்து வளரும் போது நம்ம கடந்து வர்ற பல விஷயங்கள்னால சில நேரங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால சில நேரங்கள்னு சரியா வளர்க்கப்படாததுனால இந்த தப்புகளெல்லாம் நம்மளே செஞ்சிடறோம் இன்னைக்கு நம்ம வளர்ந்து நிற்கும் போது என்னோட சுற்றி இருந்து பார்க்கும்போது என்னடா எவனை பார்த்தாலும் ஏதாச்சும் யாருக்கிட்ட பேசுறதுக்குமே பயமா இருக்கு அப்படின்னு நினைக்கிற இந்த உலகத்துல சின்ன வயசுல எப்படி வளர்ணும்னு சொல்லி கொடுத்தாங்களோ அதே மாதிரி வளர்ந்து நிற்கிற ஒரு ஆள் விஜயாண்டனி அதுக்கு விஜய் ஆண்டனி விஜய் ஆண்டனியோட தாயா விஜயாண்டனியோட மனைவி பாத்திமா இவங்க எல்லாருக்குமே பங்கு இருக்கு தட் இஸ் மைண்டனி மூணாவது ஒரு விஷயம் விஜயாண்டனியுடைய முக்கிய வளர்ச்சிக்கு காரணம் அவர் வேற யாரையும் போட்டியா நினைக்கிறது கிடையாது அவர் அவர் மட்டுமே போட்டியா நினைக்கிறாரு தன்னையே வந்து ஓவர் டேக் பண்ணணும் தன்னையே பெட்டர் பண்ணணும் நினைக்கிறார்கள் ஒருத்தங்கிட்ட ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட கேட்டாங்கன்னா உங்களுடைய படைப்புலயே பெஸ்ட் படைப்பு என்னது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு அவர் பதில் சொன்னாரா என்னுடைய அடுத்ததுன்னா அதுதான் விஜயாண்டனி அந்த அடுத்தது தான் சக்தி திருமங்கன் இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் அமெரிக்காவில் வந்து கரண்ட் போச்சுன்னா எலக்ட்ரிசிட்டி போர்டு கால் பண்ணுவாங்களாம் யூகே கரண்ட் போச்சுன்னா ஃபியூஸ் போயிருக்கான்னு பார்ப்பாங்களாம் நம்ம ஊர்ல கரண்ட் போச்சுன்னா இமீடியா பக்கத்து வீட்டில் எட்டி பார்த்து அங்கும் கரண்ட் இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம் அந்த மாதிரி பக்கத்து வீடுல எட்டி பார்க்காத தான் உண்டு தான் வேலை உண்டு ஒரு நேர்போர்ட்ல தன்னை மட்டுமே நம்பி தன்னை மட்டுமே உழைக்கிற விஜய் ஆண்டனிக்கு ஒரு ஹேக்ஆர் ஏன்னா விஜய் ஆண்டனி அப்படிங்கிற அந்த வீட்டுக்கு విజయాంటనీ ఫిల్మ్ కార్పొరేషన్ కి విజయాంటనీ దా టాలెంట్ విజయాంటనీ దా ఓనర్ విజయాంటనీ దా ప్లంబర్ విజయాంటనీ దా కార్పెంటర్ విజయాంటనీ దా ఎలక్ట్రిషియన్ మల్టీ ఫెసిలిటీ పర్సనాలిటీ ఆల్ ది బెస్ట్ విజయాంటనీ ఐ యామ్ ప్రౌడ్ ఆఫ్ యు థాంక్ యు సో మచ్ మదన్ సర్ అండ్ ఐ వుడ్ లైక్ టు ఇంట్రడ్యూస్ ఇన్ పర్సన్ చిత్రా లక్ష్మణ్ సర్ ఎక్కడ నాలుగు వెక్కలు కాక వేరేక ప్లీజ్ उपस्थिति को थैंक यू सो मच एंड कंग्रेचुलेशन फॉर शक्ति तिरुमगे मूर पे भी सोलगा हाउ एक्साइटेड आर यू फॉर दिस गाइस ना रोम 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 एक्साइटेड आ रहे हैं अह எல்லாருக்கும் வணக்கம் इंगे बंदा எல்லாருக்கும் ரோம் பண்ணி अह ना चेन्नई எப்போ வரும்போது வீட்டுக்கு வந்த மாதிரி ஃபீல் பண்ணேன் दिस इज बीन द कांस्टेंट फीलिंग एवरी टाइम आई कम टू Uh, Shakti Tirumagan, my first film. this is the first pre-release event and I am so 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 happy. Uh, thank you so much Vijay sir and Arun sir for believing in me for this important subject and making me a part of this story. For the first feature film, I could not have asked for a better team, such a great and talented and dedicated, passionate team to work with. So I am so grateful. And uh, what to say about Marudu's song? Vijay, uh, thank you so much for giving your soothing voice to this song, and Karthik for writing such beautiful lyrics. Uh, Marudu is going to be my ringtone for next many, many, many years. Uh, Narendra sir, thank you so much for supporting this film. Uh, I'm so lucky, she sir, that I got to meet you. Uh, Pichakarat has so many fans so I so many fans in Maharashtra. We also have the Marathi remake of Pichichiren. So uh, it was wonderful meeting you, uh, Sunil sir. Handsome Sunil sir. We never got to share the screen together, but I hope one day we share the screen and we will rock. Um, and just to end anyway, with this is just my start in cinema, and I hope that I get so many opportunities to entertain. Thank you so much. Absolutely, absolutely. Congratulations. Very, very many, many films coming your way. Oh my God, the advance of the birthday wish for you. Thank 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 25 years, I had to build money for a legacy. the over costume grown build upon expertise, craft upon perfect. Money, is craft. Um, every single ad, mantra um, ads, so lighting, on camera,

<laughs> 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 All the Thank you. Thank you. Thank you. Thank you. Thank Thank you. Thank you.